ராஜி ரவி என்ன கேட்குறாரு, எனக்கு stomach burning sensation, though I am not taking spicy item, anxiety and throat clearing இருக்குது அப்படிங்கிறார். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவர் காரமாகவே சாப்பிடலாம், ஆனாலும் எனக்கு ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் இருக்குது, கேஸ்ட்ரைட்டிஸ் மாதிரி வயிறு எரிச்சல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, அதுக்கான பதில் அவரே சொல்லிட்டார், ஆன்சைட்டி எனக்கு இருக்குது அப்படின்னு. எப்போல்லாம் மன பதற்றம் அடைகிறோமோ, ரொம்ப கோவப்படுறோம், ரொம்ப ஷார்ட் டெம்பராக இருக்கிறோம், அல்லது ஏதாவது தீவிரமான கவலை இருந்துகிட்டே இருக்குது, டிப்ரெஸ்டாக நம்ம இருக்கிறோம் அப்படின்னா, இதன் காரணமாக வயிற்றுல ஆசிட் செக்ரேஷன் அதிகமாக இருக்கும். இதனால் வயிறு எரிச்சல், வயிறு வலியெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் வரலாம். ஈவன் நீங்கள் எந்த ஸ்பைசஸ் எதுவும் எடுக்கலைனா கூட இது மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறவங்க மன சாந்தியாக இருக்கணும். தினந்தோறும் ஒரு 3/4 மணி நேரமாக ஏதாவது உடற்பயிற்சி, மனப்பயிற்சிகள், மெடிடேட் பண்ணுறது, எது உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுதோ அதை ஹேண்டில் பண்ணுறது, அதை எப்படி சரி பண்ணிக்கணுமோ அந்த பிரச்சனையை நீங்கள் சரி பண்ணிவிட்டு அதுலேருந்து வெளியில் வர்றது, இந்த மாதிரி கன்சர்வேட்டிவ் ஏதாவது பண்ணி உங்கள் மனசை நீங்கள் அமைதிப்படுத்தினா தான் வயிற்றுல ஆசிட் செக்ரேஷன் கம்மியாகும், இந்த அடிக்கடி பசிக்கிறதெல்லாம் குறையும். இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நம்ம இந்த அல்சர் டீ அல்லது ஐம்பொருள் தேநீர்னு ஒரு காம்பினேஷன் போட்டிருக்கிறோம். அல்சர் டீ DrSJ HotTVயில் போய் தேடி பாருங்கள். அந்த ப்ரிப்பரேஷன் ப்ரிப்பேர் பண்ணி டெய்லி காலை நைட்டு நீங்கள் குடிச்சிட்டு வரலாம், ஹெல்ப் பண்ணும். பட் இருந்தாலும் மனம் வயிறு ரெண்டும் நேரடியான தொடர்புடையது. மனசு படபடப்பாக பரபரப்பாச்சுன்னா வயிறும் படபடப்பாக பரபரப்பாகும். மனம் சாந்தமாக இருந்ததுன்னா வயிறு சாந்தமாக இருக்கும். எனவே ஆன்சைட்டினால் ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் வரலாம், ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் காரணமாக ஆன்சைட்டி வரலாம். ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று மீன் ஒரு கோரிலேட்டான ஒரு பிரச்சனை அப்படிங்கிறதுனால ரெண்டையுமே நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்க்கு நீங்கள் தேவைப்பட்டால் டாக்டரை பார்த்து ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் மாத்திரை கூட சாப்பிட்டுக்கலாம். ப்ளஸ் உங்கள் மனசை சரி பண்ணுறதுக்கான பயிற்சிகள் எடுத்துக்கிறது நல்லது.